வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் ஜெய் கணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும் அந்த காணொலியும் பார்த்துட்டு இருக்கீங்க. நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாயவே பெற்றோரை நேசிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்மளால தான் எல்லா விஷயமும் நடக்குது, நம்ம பிளான் பண்ணா மாதிரி தான் எல்லாமே நடக்குது, நம்மளுடைய ப்ரோக்ராமுக்குள்ளே தான் எல்லா விஷயமும் எல்லாமே நடக்குதுன்ற ஒரு நினைப்பில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆக்சுவலி அது அப்படி கிடையவே கிடையாதுங்க. நமக்கு மேலே ஒருத்தன் எல்லா பிளானையும் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளை வச்சு நடத்திட்டு இருக்காருன்ற அந்த உண்மை நமக்கு தெரியாமலேயே நம்ம அதில் உழண்டுட்டு இருக்குன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்மளால் எதையுமே உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, காக்கவும் முடியாது, புதுசாக உற்பத்தி பண்ணவும் முடியாது நம்மளால். ஆக்சுவலி எல்லாமே அந்த ப்ரோக்ராமில் தான் அது நடந்துகிட்ருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இதை மறந்து போய் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினச்சது நடக்கலையே, நம்ம இந்த வேலையை செய்தோம் இதுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலையே அப்படின்னு நிறைய மன உளைச்சலுக்கு தன்னைத்தானே ஆளாகிட்டு மீளாத அந்த துன்பத்திலே உழண்டுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் அந்த மாயையிலேருந்து வெளியே வந்து இறை நம்பிக்கை இருக்குன்னா இறை மேலே கவனத்தை செலுத்தி மனசை இறைவன் திருவடிகளை வச்சு நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டுதல் வச்சாலே நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் சிறப்பாக நடக்குன்றது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எந்த சூழ்நிலையும் தன்னம்பிக்கையை இழந்துடக்கூடாது, மனசு உடஞ்சி போயிடக்கூடாதுங்க. ஏன்னா இது ரெண்டுமே நம்ம இழந்துட்டோம்னா எதையுமே நம்ம கையில் நிற்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதாவது யாரையும் குறை சொல்லவும் கூடாது, அனாவசியமாக திட்டவும் கூடாது, தேவையில்லாத பேசவும் கூடாது. தேவையில்லாத சிந்தனையை மனசில் வச்சு மனசில் போட்டு குழப்புறதுனால வெற்றின்னு தெரியக்கூடிய வெற்றி பாதையை நிச்சயமாக அது மற மறைச்சிருங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்களும் தேவையில்லாத நட்புகளும் கூட இருக்கும்போது சரியான பாதையை தவிர்த்து தீய பாதையில் நம்ம போகிறதுக்கு அது வழி வகுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒரு கவனமாக இருக்கணும். என்ன நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு புரிஞ்சு அந்த புரிதல் வந்து அந்த செயலில் புரிஞ்சுக்கிட்டாலே இறைவனை நம்ம உணர முடியுங்க. ஏன்னா எல்லாமே காலக்கூட்டில் பிரபஞ்ச சக்தியில் இயங்கிட்டு வருது. இறைவன் படைச்சி அதுக்கு அதுக்கான விஷயங்களை செயல்படுத்திட்டே வராரு. நம்ம அதை உணர்ந்து அந்த வழியில் பயணிக்கும் போது மனசு எந்த ஒரு கவலைக்கும் உட்படாதுங்க. எல்லாம் நான் தான் நான் தான் செய்யணும், நம்ம கையில் தான் எல்லாமே இருக்கணும், நமக்கு அடக்கமாக இருக்கணும் இப்படின்னு பேராசைன்னு உச்ச கட்டத்துக்கு போய் நம்ம செயல்படும் போது அந்த விஷயம் சரியாக நடக்கலைன்னா மட்டும் இறைவனை நிந்திக்கிறது, மற்றவங்களை திட்டுறது, மனக்குறைகள், மன சஞ்சலப்படுறது, மனசு தீராத பிரச்சனைக்கு உள்ளே போய் கசக்கி கசக்கி துன்பத்தில் மீறா துன்பத்தில் போய் நம்ம மாட்டிக்கிறோன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க.
படைத்தவன் எவனோ அவனே எல்லாமே எல்லா விஷயத்தையும் சரியாக செய்வான்னு புரிஞ்சுக்கிட்டாலே இந்த மன உளைச்சல்லேருந்து நம்மளால் தப்பிச்சிக்க முடியுங்க. எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. இறை சக்தியை நம்பி பயன், அதாவது இறை சக்தியை நம்பி நம்ம பயணிப்போம். அந்த பயணம் நல்லபடியாக அமையறதுக்கு நம்ம சரியாக இருந்தால் இறை சக்தி நமக்கு வந்து வழிகாட்டுங்க. தவறான பாதையில் போய் இறைவனை நிந்திக்கிறதுனால எந்த ஒரு பலனும் இறைவனுக்கும் நமக்கு கிடையாதுங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு எதிர்வினை உண்டுன்றதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக இருந்து நம்ம செயல்பட்டாலே போதுங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகுவாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையான நிதர்சனமான விஷயங்க. இதாவது நம்ம மனசை சுத்தமாக வச்சுருக்கணும், நம்மளை சரியாக வச்சுருக்கணும். நம்மளோட வயசில் பெரியவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மரியாதை கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தும் போது அதை பார்க்குறவங்க நமக்கு தன்னால் வந்து மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க. அதாவது நம்ம வீட்டு கண்ணாடி முன்னாடியே போயிட்டு நம்ம அழகாக இருக்கிறதுனாலும் அசிங்கமாக இருந்தாலும் அது என்ன பிரதிபலிப்பை கொடுக்குதோ அந்த மாதிரி தாங்க நம்ம செய்யக்கூடிய எண்ணம், சிந்தனை, செயல், பார்வை, இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த தேகத்தால் என்னென்ன விளைவிக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இந்த பிரபஞ்ச சக்திக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு அது திரும்ப கொடுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. எதையுமே வந்து புதுசாக இறைவன் நமக்கு செய்யலை, எதையுமே தன்னால் வரல, நம்ம செய்ததுக்கான பலா பலனை தான் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்ற உணர்ந்துட்டாலே வந்து அந்த மாயை நம்ம கிட்ட விலகி போயிடுங்க. அந்த எண்ணங்கள் நம்ம மனசில் வராதனால மற்றவங்கள குறை சொல்லி திட்டிக்கிட்டு எல்லாமே தவறாக போகுதுன்னு கஷ்டப்படுறதுனால எந்த ஒரு நன்மையும் வராதுங்க. நமக்கும் வராது, மற்றவங்களுக்கும் வராது, நம்ம சார்ந்தவங்களுக்கும் நடக்காதுங்க. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருந்து எந்த ஒரு சூழ்நிலையும் பதறாமல் இருந்தாலே எல்லா விஷயத்துக்கும் ஒரு விடை கிடைக்குங்க. மொத்தத்தில் வந்து அமைதியாக இருக்கணுங்க. நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து நம்ம எனர்ஜி வீணாக போயிடும். நல்ல விஷயங்கள் நம்ம காது கொடுத்து கேட்கணும். அந்த நல்ல விஷயத்தை பகிரும்போது அது பன்மடங்கு பெருகி நம்மளையும் காப்பாற்றும், மற்றவங்களையும் வாழ வைக்கின்றது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. தேவையில்லாத அந்த மனசில் போட்டு எதையோ மென்னுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நல்ல விஷயங்களை மனசில் போட்டு மெல்லுவோம். சிந்தனையை நல்ல சிந்தனையை ஒதுக்கி வைப்போம். நல்ல விஷயங்கள் பின்னாடி நம்ம பயணிக்க பயணிக்க நம்ம கூட நல்ல விஷயங்கள் பயணமாகிட்டே இருக்குங்க. நம்மளுடைய பாதையும் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையும் அருமையாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கும். நம்ம நல்லா இருக்குன்ற போதே மற்றவங்களுக்கு நல்லதை செய்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாமே இன்பமயமாக இருக்குங்க. இந்த பிரபஞ்ச சக்தியும் அதுதான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குது, இறைவனும் அதுதான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லதே நினச்சி நல்லதே செய்யும். தேவையில்லாத வரக்கூடிய மன வருத்தங்கள், கசப்புகள், காயங்கள் இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்ன வரைக்கும் போனது போதும், இனி நல்லதே நடக்கணும்னு நம்ம நல்லதை நினச்சி எல்லாமே செய்வோம். நமக்கு தீங்கி இழக்கிறவங்களுக்கும் நம்ம நல்லது செய்யும்போது அனைத்து கெடுதலும் நமக்கு வரக்கூடிய அனைத்து கெடுதலுமே நமக்கு நல்லதாக வரும்னு புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மனசும் சிந்தனை செயல் தாங்க எல்லாத்துக்கும் முக்கியமானது. பஞ்சபூதங்களால் ஆன அந்த உடம்பை நம்ம சரியாக பயன்படுத்தினா எல்லா மகிழ்ச்சியும் நம்மளை தேடி வருங்க.
எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். இறைவன் மேலே அதாவது கடுகளவு கூட சந்தேகம் இல்லாத பக்தி, நிதர்சனமான சரணாகதி பக்தியால் அனைத்து நன்மையும் நமக்கும் கிடைக்கும். அதன் மூலமாக மற்றவங்க நல்லது செய்வாங்க. கஷ்டங்கள், காயங்கள், வலிகள் எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்களை தவிர நம்மளை வீணாக்கிறதுக்கான விஷயங்கள் இல்லைங்க. அதையும் நம்ம மனசால் புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு இறைநிலையில் உயர்ந்துக்கிட்டே போகும்போது நம்மக்கிட்ட இருக்க தேவையில்லாததெல்லாம் போய் நல்லது நம்மக்கிட்ட வருங்க. இதையே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், மனசும் மகிழ்ச்சியாக இருக்கும், முகம் அழகாகும், தேகம் ஜொலி ஜொலிக்கும். மற்றவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும்போது இறைவன் இறங்கி வந்து நமக்கு உரித்தான பல நன்மைகளை சிறப்பாக அவர் செய்வாருங்க. நமக்கு கெடுதல் நடக்க இருக்குன்னாலும் இறைவனே நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நின்று அதை சரி பண்ணி கொடுப்பாருங்க. நம்மளால் சரி பண்ண முடியல அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம்னா இறைவன் அங்கே வந்து அதை சரி பண்ணி கொடுப்பாருங்க. எல்லாமே இறை சக்தியை மனசால நினச்சிக்கிட்டு நல்லதையே நினச்சி நல்லதையே செய்வோம். இன்பமும் துன்பமும் பிறத்தாரா வாரா, நம்ம செய்கிற விஷயங்கள் தான் நம்மளை தொடர்ந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய வாழ்க வளமுடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும் அந்த காணொலிலாம் பார்த்துட்ருங்க. பெற்றோரை நேசிப்போம். நமச்சிவாய திருநீலகண்டம் வாழ்க வளத்துடன்.